வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட்ல அவருடைய தோட்டத்தில் பீர்க்கங்காய், புடலங்காய், பூசணிக்காய், சுரக்காயெல்லாம் இந்த பழ ஈக்கள், ஃப்ரூட் ஃப்ளைன்னு சொல்லக்கூடிய அந்த பூச்சி வந்து அதிகமாக பாதிக்குதுன்னு என்பதும், நிறைய மெத்தட் அவர் ஃபாலோ பண்ணியும் அதை சரியாக என்னால் கட்டுப்படுத்த முடியலன்னு எழுதியிருந்தார். நான் இந்த பதிவில் செலவே இல்லாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு fruit fly trap ஒன்று செய்ய போகிறாங்க. இன்னும் வேறு மெத்தடும் சொல்ல போகிறேன். இந்த முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பழ ஈக்களை கட்டுப்படுத்தலாம். ஈவன் வெள்ளை ஈக்கள், ஒயிட் ஃப்ளைஸையும் கட்டுப்படுத்தலாம். குறிப்பாக மழை காலத்தில் இந்த பழ ஈக்கள் நம்ம வீட்டுக்குள்ளேயும் அதிக அளவில் காணப்படும். நாம் தயாரிக்க போகிற இந்த ஃப்ரூட் ஃப்ளை ட்ராப்பை தோட்டத்துக்கு மாத்திரம் இல்லைங்க, நம்ம வீட்டுக்குள்ளேயே இந்த பழ ஈக்கள் எங்கெங்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ, இந்த டைனிங் டேபிள் மேலே, அப்புறம் டஸ்ட்பின் கிட்டலாம் நிறைய இருக்கும். அங்கேயும் இந்த ட்ராப்பை நீங்கள் வைக்கும்போது இந்த பழ ஈக்களை நம்ம சுலபமாக கட்டுப்படுத்தலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Madras Terrace Garden சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையும் பார்த்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. 1947 ராக்கெட்டுக்கு விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட முதல் விலங்கினம்னு பார்த்தீங்கன்னா அது இந்த ஃப்ரூட் ஃப்ளை தாங்க, பழ ஈக்கள் தாங்க. ஒரு மக்காச்சோளத்தை வச்சுட்டு அதில் நிறைய இந்த பழ ஈக்களை வச்சு விண்வெளிக்கு அனுப்புனாங்க. அதை வச்சு நிறைய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணாங்க. இந்த பழ ஈக்கள் 7 நாட்கள் வரை உணவே இல்லாமல் வாழும் தன்மையுடையதுங்க. இது லார்வா ஸ்டேஜ்லேருந்து வெளிவந்த 24 மணி நேரத்தில் 200லேருந்து 500 முட்டைகளை இது இடும். ரொம்ப வேகமாக இது இனப்பெருக்கம் செய்யுங்க. இதனுடைய வாழ்நாள் வந்து 40லேருந்து 50 நாட்கள் தான். இதில் 4000 வகைகள் இருக்குங்க. நம்ம தோட்டத்தில் காய்கள் பழங்களை சேதப்படுத்தும் இந்த பழ ஈக்களுடைய பேர் வந்து பாக்டசீரா குக்குர்பிட்டே. இது பூசணி, தர்பூசணி, முலாம்பழம், புடலை, பாகல், பீர்க்கன், வெள்ளை, ஆப்பிள், கொய்யா, இந்த மாதிரி நிறைய காய்கள் பழங்களை இது சேதப்படுத்தும். பெண் பழ ஈக்கள் தன்னுடைய வயிற்றின் பின்புறம் அந்த இனப்பெருக்க உறுப்புல ஊசி போன்ற ஒரு அமைப்பின் மூலம் பழம் காய்களுடைய அந்த எப்பிடம் என்று சொல்லக்கூடிய தோலினுக்கு உள்ள இந்த முட்டைகளெல்லாம் செலுத்தணும். முட்டையிலிருந்து வெளிவந்த அந்த புழுக்கள் அந்த காய் பழங்களுடைய சதை பகுதியெல்லாம் சேதப்படுத்தி சாப்பிட்டுடும். இதனால அந்த பழங்கள் காய்கள்லாம் அழுகி அது முதிர்ச்சி அடையிறதுக்கு முன்னாடியே கீழே உதிர்ந்து விழுந்துருங்க. தாக்கப்பட்ட அந்த காய் பழங்களோட இந்த ப்ரௌன் கலர்ல ஒரு லிக்விட் வெளியில வரும். குளிர்காலத்துல இலைகளுடைய அடியில தான் இது மறைந்து வாழுங்க. ஆனா மழைக்காலத்துல இதனுடைய தாக்கம் மிக மிக அதிகமா இருக்கும். கோடை காலத்துல இதனுடைய பாதிப்பு குறைவான அளவுல தாங்க இருக்கும். இப்போ இந்த பழ ஈக்களை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு பார்க்கலாங்க.
முதல்ல பாதிக்கப்பட்ட காய்கள், பழங்களை எல்லாத்தையுமே தோட்டத்தை விட்டு அப்புறப்படுத்திடணுங்க. காரணம், அந்த புழுக்கள்லேருந்து திருப்பியும் அந்த ஃப்ரூட் ஃப்ளைஸ்லாம் வெளியில் வந்து அந்த மற்ற செடிகள், காய்கள், பழங்கள் எல்லாத்தையுமே பாதிக்க செய்யும். அடுத்ததாக வேப்ப எண்ணெய் ஒரு 5 ml எடுத்துக்கோங்க. பேபி ஷாம்பு ஒரு 1/2 டீஸ்பூன் 1 லிட்டரு தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருங்க. அந்த கசப்பு தன்மைக்கு இந்த ஃப்ரூட் ஃப்ளைஸ்லாம் அந்த செடிக்கிட்ட வராது. அடுத்ததாக மஞ்சள் அட்டை, நீல அட்டை பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து இதை பயன்படுத்துறது இல்லைங்க. காரணம், இதில் வந்து இந்த நன்மை தரக்கூடிய தேனீக்கள், வண்டுக்கள், பூச்சிகள்லாம் ஒட்டிக்கும். நீங்கள் வேணும்னா இந்த மஞ்சள் அட்டை, நீல அட்டையை பயன்படுத்தலாம். அடுத்ததாக இந்த காய்கள், பழங்கள் எல்லாத்தையும் ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சு மூடிடுங்க. காட்டன் துணிலாம் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் காட்டன் துணி, இந்த சொரக்காய், பூசணிக்காவெல்லாம் நீங்கள் காட்டன் துணியில் கட்டி வைக்கும்போது ரொம்ப ஈஸியாக அது வந்து அந்த ஓட்டை போட்டுட்டு அந்த முட்டைகளை அந்த பழத்துக்குள்ளே அது அந்த பூச்சியானது செலுத்திடும். அதனால பிளாஸ்டிக் கவர் வச்சு மூடுங்க. அடுத்ததாக பழ ஈக்களை ஒழிக்கிறதுக்கு ஒரு fruit fly trap எப்படி செய்யறதுன்னு சொல்லி தர போகிறேங்க. ரெண்டு மெத்தடில் நம்ம செய்யலாம். இந்த fruit fly traps வந்து அமேசான்லலாம் விற்கிறாங்க, ஆன்லைனில் ரெடிமேடாகவே விற்கிறாங்க. பட் அதெல்லாம் வந்து ஒரு 3லேருந்து 4 மாதம் தான் உங்களுக்கு பயன்படும். அதாவது அதில் இருக்கிற அந்த கெமிக்கலோட வீரியம் இருக்கிற வரைக்கும் தான் அந்த fruit fly trap வந்து உங்களுக்கு பயன்படும். அப்புறம் அது உபயோகப்படுத்த முடியாது. இப்போ நான் சொல்லித்தர இந்த ரெண்டு மெத்தடுமே நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களுடைய விவசாய நிலத்தில் பயன்படுத்தினாங்க. இதில் வந்து ஃப்ரூட் ஃப்ளைஸ் மாத்திரம் அந்த கரைசலில் விழாதுங்க. வெள்ளை ஈக்கள், அப்புறம் செடிகளுக்கு தீமை செய்யக்கூடிய மற்ற ஈக்களும் இந்த கரைசலில் விழுந்துடும். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மேல் பகுதியில் அந்த ஃபனல் மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. இது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஸ்டவ்வில் வந்து ஒரு கம்பியை அப்படியே காமிச்சிருந்தீங்கனாலே ஈஸியாக துளைகள் போட்டுடலாம். ஒரு கத்தியை வச்சு நீங்கள் அழகாக எடுத்துடலாம். இதெல்லாம் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன்னு வைங்களேன், நான் அந்த வீடியோ வந்து லென்த்தாக போயிட்டே இருக்கும். ஸோ இதே மாதிரி ஹோல்ஸ் நான் எப்படி போட்டுக்கணும், ஒரு 4லேருந்து ஒரு 5 ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அப்புறம் அந்த கயிறு கட்டுறதுக்கு 2 ஓட்டைகள் போட்டுருங்க. அடுத்ததாக இன்னொரு பாட்டில் எடுத்துக்கோங்க. மேலே வந்து 2 ஹோல்ஸ் போட்டுட்டு அது கயிறு கட்டிடுங்க. கீழே வந்து ஒரு 4லேருந்து 5 பெரிய பெரிய ஓட்டை வேணாம், மீடியம் சைஸில் போட்டுடுங்க. இப்போது ஒரு கண்டெய்னரில் நம்ம தேங்காய் தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. தண்ணி கலக்கக்கூடாது. ஒரு இவ்வளோதான் மெஷர்மெண்ட் அப்படிலாம் கிடையாதுங்க. அதில் வந்து கொஞ்சம் ஒரு கால் பாகம் வரைக்கும் நான் இப்போ எவ்வளோ ஊற்றிருக்கேன் அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப கீழே இருக்க வேணாம், நிறையவும் வேண்டாம். ஓரளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு கால் பாகம் இருந்தால் போதும் இந்த கரைசல். அதில் உங்களுக்கு வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த அளவு முறையெல்லாம் இல்லைங்க, உங்கள் இஷ்டத்துக்கு எவ்வளோ ஒரு தோராயமாக போட்டுக்கோங்க. அப்புறம் நான் வந்து விம் டிஷ்வாஷ் சோப் அந்த லிக்விட் இருக்கு இல்லைங்களா, அது ஊற்றிருக்கேன். உங்ககிட்ட வேறு ஏதாவது டிஷ்வாஷ் அந்த லிக்விட் இருந்தால் அதை ஊற்றிக்கோங்க. ஒரு 3 டீஸ்பூன் ஊற்றுருங்க. இதை எதுக்கு நம்ம ஊற்றுறோன்னா, அந்த ஃப்ரூட் ஃப்ளைஸ்லாம் அது அந்த கரைசல் கிட்ட வந்த உடனே அதெல்லாம் அப்படியே அந்த இதில் அந்த ஸ்டிக்கி அப்படியே ஒட்டிக்கும் அந்த கரைசலில். அதால் பறந்து போக முடியாது, அப்படியே விழுந்து இறந்துரும். அதுக்கு தான் அந்த டிஷ்வாஷ் சோப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த கரைசலை எந்த இடத்துலலாம் அந்த கொடிகள், அதாவது பாகல் எங்கே இருக்கோ இல்லை சொரக்காய் இந்த மாதிரியான செடிகள் எந்தெந்த செடிகளை இந்த ஃப்ரூட் ஃப்ளைஸ் பாதிக்குமோ அங்கெல்லாம் நீங்கள் இதை அப்படியே தொங்க விட்டுடுங்க. அடுத்ததாக இன்னொரு பாட்டிலில் நீங்கள் இந்த வாழைப்பழம் அப்படின்னா ஆப்பிள், நான் வந்து ரெண்டுமே எடுத்துருக்கேங்க. நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் அதை வந்து அந்த பாட்டிலில் போட்டுருங்க. அடுத்ததாக கொஞ்சம் வினிகர் எடுத்துக்கோங்க. ஒரு 3 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அளவு முறையெல்லாம் கிடையாதுங்க, எவ்வளோ நாளும் நீங்கள் ஊற்றலாம். இந்த வினிகரோட அந்த வாசனைக்கு பழ ஈக்கெல்லாம் அப்படியே நிறைய வந்து சேரும். அதனால தான் நம்ம வினிகரை சேர்க்குறோம். ஆர்டினரி வினிகர் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அந்த வினிகரே போதும். அடுத்ததாக கொஞ்சம் வெல்லம் போட்டுருங்க. வெல்லம் போடும்போது ஒரு ஆல்கஹால் அந்த ஸ்மெல் வந்துடும். அதுக்காகவே அந்த ஈக்கெல்லாம் நிறைய வரும் அங்கே. அடுத்ததாக கொஞ்சம் அந்த டிஷ்வாஷ் சோப் கொஞ்சம் ஊற்றுருங்க. ஒரு 3 டீஸ்பூன் ஊற்றுருங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுருங்க. ஏன்னா கொஞ்சம் இது ரொம்ப திக்காக இருக்கும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு நீங்கள் எந்த இடத்துலலாம் இந்த பழைய ஈக்கள் வருமோ அந்த இடத்துலலாம் வச்சுருங்க. நான் இது செஞ்சு 2 நாள் தாங்க ஆகுது. இதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ ஈக்கள் இருக்குது உள்ள. இது வந்து நிறைய ஈக்கள் அதிகமாகிடுச்சுன்னா நீங்கள் இந்த கரைசலை வந்து உங்களுடைய இந்த கம்போஸ்ட் பின்னில் ஊற்றிடலாம், ஒன்றும் ஆகாது. ஊற்றிட்டு வேறு ஒரு கரைசல் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த பழ ஈக்கள் வெள்ளை ஈக்களை கெமிக்கல் மெத்தட்லேயும் விவசாய நிலத்துலலாம் தடுக்கிறாங்கங்க. அதாவது இந்த மீத்தல் யூஜினால் அண்ட் மாலத்தியான் இது வந்து 1:1 ரேஷியோவில் அப்படியே டைரெக்டாக அந்த செடிகள் மேலேயே ஸ்ப்ரே பண்ணுறாங்க. சைப்பர் மித்ரின் அந்த மாதிரி ஒரு கெமிக்கலையும் ஸ்ப்ரே பண்ணி கட்டுப்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா நான் ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த கெமிக்கல் பேரெல்லாம் சொன்னேன். இந்த கெமிக்கல் பெஸ்டிசைடெல்லாம் வந்து அதை அந்த பழங்களை காய்களை வந்து சாப்பிட்ற நம்மளுக்கும் பாதிப்பு, அதை ஸ்ப்ரே பண்ணுறவங்களுக்கு அதை விட அதிக பாதிப்பு ஏற்படுத்தும். இதை பற்றி நான் உங்களுக்கு அப்புறமா இன்னொரு வீடியோவில் விரிவாக சொல்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.